Hi friends, welcome to channel. இப்போ morning routine தான் நாம் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் ஸ்பெஷலான ஒரு sambar தான் இந்த sambar. எல்லோரும் பெரியவங்களுக்கு பிடிச்ச மாதிரி sambar. நீங்கள் இந்த மாதிரி sambar செஞ்சுருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். என் பொண்ணு பண்ணுற சேட்டையெல்லாம் பாருங்கள், என்னென்ன பண்ணுறாருன்னு. சமைக்கவே விடுறதில்ல. வானல் நல்லா காஞ்சதும் எண்ணெய், கடுகு, இஞ்சி பூண்டு, அப்புறம் கருவேப்பிலை நல்லா சேர்த்து வணக்கிக்கோங்க. கருவேப்பிலை நல்லா வணங்கினது பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா போட்டு நல்லா பொரியிற மாதிரி வணக்கிக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ நல்லா எண்ணெயில் வணங்கணும். ந எண்ணெயில் வணங்கினா தான் நல்லாயிருக்கும் sambar. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்தி நல்லா பொன்னிறமாக ஆகட்டும். அந்த சைடில் இட்லி நம்ம பார்க்கலாம். sambar ரெடி பண்ணினே இட்லியாக வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சோண்டு கல்லுப்பு சேர்த்திக்கோங்க. வெங்காயம் போடும்போது கல்லுப்பு சேர்த்தி வணக்குனிங்கன்னா சீக்கிரமாக வெங்காயம் வணங்கிரும். சமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என் பொண்ணு பண்ணுற சேட்டையாக பாருங்கள், சமைக்கவே விடுறதில்ல. அவள் என்னென்ன பண்ணுறாங்கன்னு வீடியோவில் நீங்களே பாருங்கள். எங்கே போனாலும் பின்னாடியே வந்து தொந்தரவு பண்ணுறது தான் அவளோட வேலை. அவளை வச்சுன்னு ஒரு வேலையும் செய்ய முடிறதில்ல. அப்படியே பக்கத்தில் இட்லி ஊற்றி வச்சோம்னா இட்லி வந்துச்சுன்னா பாப்பா கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா தண்ணி கொதிச்ச அப்புறம் நீங்கள் இட்லி ஊற்றுனீங்கன்னா இட்லி நல்லா பூ மாதிரி வரும். கொஞ்சம் தண்ணியாக இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் மீடியமாக இட்லி மாவு கரைச்சிங்கன்னா கரெக்டான சைஸில் உங்களுக்கு கரெக்டாக வெந்து வரும். தண்ணி கொதிச்ச அப்புறம் இட்லி மாவு எப்பயுமே ஊற்றி வைங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த பக்கம் வெங்காயம் பொன்னிறமாக நல்லா வணங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம் நம்ம. இந்த நேரத்தில் தக்காளி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். தக்காளி நல்லா வணங்கட்டும். தக்காளி நல்லா மசியணும். மசிஞ்ச அப்புறம் நல்லா வே வெந்தால் தான் sambar நல்லா கொதிச்ச அப்புறம் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்திக்காங்க, செரிமானம் ஆகிறதுக்காக. குழந்தைக்கெலாம் கொடுக்க போகிறோம், அதனால நல்லா செரிமானம் ஆகும். அதனால் பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக, உங்களுக்கு எவ்வளோ sambar நீங்கள் செய்ய போகிறீங்களோ அது தேவைக்கேற்ப மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு தூள், குழம்பு மிளகா பொடி சொல்லுவோம், அந்த மிளகா பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா வேணுன்னா நீங்கள் வேணால் சேர்த்துக்கலாம், இல்லை வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம்.
கொஞ்சமாக தான் எது சேர்த்தாலும் மசாலா ஐட்டம்லாம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அடிக்கிற வெயிலுக்கு மசாலா ஐட்டம்லாம் அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா வயிறு தான் வீணாக போகும். நல்லா வணங்கிடுச்சு. இப்போ கடலை மாவுன்னு சொல்லுவோம்ல, போண்டாலாம் போடுவோம்ல, அந்த மாவு வந்து ஒரு ஒரு கப்பு, சின்ன கப்பால் ஒரு கப்பு சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் உப்பு கொஞ்சோண்டு போட்டு கரைச்சிக்கோங்க நல்லா. ஏற்கனவே நம்ம வெங்காயம் வணக்கும் போது உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ கரெக்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்திட்டா உப்பு கரிக்கும். அந்த வெங்காயம் தக்காளி வணக்கத்தில் அப்படியே சேர்த்துடலாம். நல்லா கட்டி இல்லாமல் ஊற்றிட்டே கிளறிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டாக கட்டி இல்லாமல் வந்துடும் உங்களுக்கு. தண்ணி எவ்வளவோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. தண்ணி எவ்வளோ கடலை மாவு எவ்வளோ சேர்த்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கணும். கொதிச்சா தான் நல்லா பச்சை வாசனைலாம் போகும். அது இல்லாமல் இது மாவு ஐட்டம், அதனால நல்லா கொதிச்சா தான் செரிமானம் ஆகும். இட்லியும் நல்லா வெந்துடுச்சு, பூ மாதிரி இட்லி. இட்லியை நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இட்லி நல்லா வந்துருக்குது பாருங்கள். சாம்பார் நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணும். கொதிக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து கொதிக்க வைங்க. கொஞ்சம் நீங்கள் தண்ணியாக இருக்கும்போதே சாம்பார் கொஞ்சம் எடுத்துட்டிங்கன்னா ஆற ஆற கரெக்டாக இருக்கும். கெட்டியாக எடுத்திங்கன்னா கொஞ்சம் நேரம் சாப்பிட்ற வரைக்கும் கெட்டியாகிடும், அப்புறம் சாப்பிடவும் முடியாது. கல் மாதிரி தான் கடிச்சி சாப்பிட வேண்டியதாக இருக்கும். நல்லா கொதிக்கணும் சாம்பார். எப்படி மழை மழை மழைன்னு எப்படி கொதிக்குதை பாருங்கள். அந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் மல்லித்தழையை நம்ம அப்படியே நல்லா தூவி விட்டுடலாம். லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவுனிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். தூவிட்டு ஒரு கொதி கொதிச்சுட்டு நீங்கள் வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி யார் யார் சாம்பார் வச்சுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுனா வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோ வரும். அவ்வளோதான், நம்ம சுவையான sambar idli morning tiffin ready ஆயிடுச்சு. நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இட்லி சாம்பார் ரெடி. பாப்பாவுக்கு சாப்பாடு கொண்டு போகிறேன், பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்ட போகிறேன். பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு நாங்கள் எல்லோரும் சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.